உங்களை நான் வரவேற்கிறேன். நம்முடைய நம்ம மத்தியிலே பாஸ்டர் இருக்கிறாங்க. நான் கேள்வி கேட்குறேன், அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க நம்ம பார்ப்போம்.
Praise the Lord.
Praise Lord pastor.
Praise the Lord. Praise the Lord. சொல்லுப்பா.
பாஸ்டர், ஏசாயா 26வது அதிகாரம்
ஏசாயா 26
20வது வசனம் பாஸ்டர்.
20. ஏசாயா 26:20. சொல்லுங்க.
என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து
என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டி கொண்டு
உன் கதவுகளை பூட்டிக் கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள்.
சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள்.
பாஸ்டர், இந்த வசனத்துக்கும் ரகசிய வருகைக்கும் சம்பந்தம் இருக்காங்க பாஸ்டர். அவங்க ரகசிய வருகை இருக்குன்னு சொல்கிறாங்களே பாஸ்டர், அதுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா?
ஆமாம்,
நம்முடைய தேவனுடைய வருகைக்கு, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு சம்பந்தம் இருக்காங்க பாஸ்டர்.
நல்ல கேள்வி. இதுவும் ஒரு வசனமாக அவங்க சொல்கிறாங்க. நம்ம இடையில நான் இதை அன்னைக்கே அந்த விளக்கத்தை சொல்லியிருக்கணும். பட் இன்றைக்கி இந்த கேள்வியை கொண்டு வந்தது நல்லது.
ஆ
என்னென்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. எனக்கு பேசும்போது ஏதாவது சிரிச்சிடுறோமா, அது யாரோ ஒரு நபருக்கு பிடிக்கல, கீழே கமெண்டில் வந்து இழிக்காமல் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி
ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுன்னா, பர்பஸாக யாரும் சிரிக்கிறது இல்லை, சிரிப்பு வந்து சிரித்தோம்.
சிரிச்சுதான். ஆமாங்க சார்,
ஆனால் சிரிக்கிறதான் உங்களுக்கு பிரச்சனைனா சிரிப்போம். சிரிக்கிறது தான் உனக்கு கடுப்பேற்றுதுன்னா சிரிப்போம்.
சிரிப்போம்.
எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இந்த கேள்வி கேட்டேன்ல, நம்ம ஏற்கனவே 2 வசனம் சொன்ன ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி 2 கேள்வி கேட்டிருக்கோம்.
ஆமாங்க சார்.
என்னென்னா, பூச்சக்கரத்தின் மீது எங்கும் குடியிருக்கிறவர்களுக்கு, அப்புறம் வந்து தேவன் நம்மை கோபாக்கினைக்கிறார்.
ஆமாங்க சார். ஆ
புதிய ஏற்பாட்டில் எப்படி இந்த 2 வசனத்தை அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சிக்கு நம்மளை அனுமதிக்கலைன்றதுக்காக அவங்க ஆதாரமாக காட்டி நம்ம அதுக்கு பதில் சொல்லிட்டோம்.
ஆமாங்க சார்.
வேணா நீங்கள் அந்த 2 கேள்விக்குமான பதில் ஏற்கனவே நம்முடைய லிங்க் கீழே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் பிள்ளைங்கிட்ட போட சொல்கிறேன், அதை போடுவாங்க, அதை பாருங்கள் போய். சேம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் 2 வசனம் இருக்குது.
ம்
இந்த மாதிரி இதே கண்டென்ட்டில் 2 வசனம் இருக்குது. அந்த வசனத்தில் ஒன்று தான் இப்போ நீங்கள் கேட்டீங்க.
சரி.
சொல்கிற புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு 2 கேள்வி அதில் கேட்டோம். ஒன்று, நீங்கள் அந்த கோபாக்கினைங்கிறதையோ பூச்சக்கரத்தின் மீது எங்கும் குடியிருக்கிறவர்களுக்கு வரப்போகிற சோதனை காலங்கிறதையோ அந்தி கிறிஸ்துவின் ஆட்சின்னு அங்கே இருக்கான்னு கேட்டோம் இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
சேம் தான்.
சினம் கடந்து போகும் மட்டும் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த சினம் கடந்து போகிறதுங்கிறது அந்தி கிறிஸ்துவினுடைய ரூயினா ஆட்சியா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி.
ஆமாங்க சார்.
அதே கேள்வி தான் இங்கேயும் கேட்குறோம். இங்கே என்ன சொல்லியிருக்குங்கிறது, எப்போதுமே நீங்கள் இந்த கோபாக்கினை, சினம், இந்த சோதனை காலம், இது எல்லாமே வந்து இவங்க வந்து அந்தி கிறிஸ்து ஆட்சின்னு பார்டர் நிரப்பிட்டாங்க. ஆக்சுவலாக அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி அவன் தேவ பிள்ளைகள் மேல் செலுத்த போகிறது. சினம் என்பதோ கோபாக்கினை என்பதோ தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு, கீழ்ப்படியாதவர்களுக்கு தேவன் வெளிப்படுத்த போகிறது.
ஆ சரிங்க சார். சரிங்க.
இங்க சினம்ன்றதுதான் அங்க கோபாக்கினை.
ஓ ஆ சரிங்க சார். ஆ புரியுதுங்க சார்.
சொல்ற இங்க அப்போ இந்த மாதிரி இன்னொரு வசனம் இருக்கு. நீங்க அந்த வசனத்தை என்ன நீங்க மேற்கோள் காட்டலை, ஆனா இப்போ எனக்கு ஞாபகம் வர்றதுனால அதை சொல்லிடுறேன். நான் என்னன்னா, அந்த வசனம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல.
ஆ
ஏன்னா தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் இருக்கு இல்லையா? அப்ப தீங்கு வர்றதுக்கு முன்னாடி நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுவான் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. அதையுமே உங்களுக்கே யோசிச்சு பாருங்க. அப்ப தீங்கு வர்றதுக்கு முன்னாடி நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுவானா, அப்ப அந்தி கிறிஸ்து தீங்கு செய்யறதுக்கு முன்னாடி நீதிமான்கள்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும்.
வந்து ஆ கேள்வி வருங்க.
அப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், தீங்கு நாளில் அவைகளை எதிர்க்கவும் பைபிள்ல இருக்கு.
ஆ ஆமாங்க சார்.
அப்ப எடுத்துக்கொள்ளப்பட்டா எங்க எதிர்க்கிறது, யார் எதிர்க்கிறது?
அது யார் எதுக்கு? ஆமாங்க சார். யார் எதிர்க்க முடியும்?
தீங்கு நாளில் அவர் என்னை கூடார மறைவில் மறைப்பார்னு இருக்குது. ஆனா அங்கிட்டு நீ தீங்கு நாளில் எதிர்க்கணும், சகலத்தை செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகணும்னு இருக்குல்ல.
ஆ ஆமாங்க சார்.
அப்ப இந்த தீங்கு நாள்ங்கிறது அங்க என்ன மீனிங்ல இருக்கு, இங்க என்ன மீனிங்ல இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிற பக்கம் இல்லை. இதே வசனத்துல அடுத்து என்ன சொல்லணும்னா, நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள்.
இல்லைப்பா.
இந்த படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள் எதை குறிக்குது? மரணத்தை குறிக்குது, மரணத்தை குறிக்குது.
மரணம். ஆ
அப்ப தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான்னா, ஒரு நீதிமான் இனிமேல் இருந்தா அவனுடைய சரீரத்துக்கு கஷ்டம்.
கஷ்டம். ஆ புரியுதுங்க சார்.
அதனால தேவன் அவன் மேல் வைக்கிற இரக்கம், நீ போதும்பா, பூமியில பட்ட பாடு போதும், நீ மேல வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிறார் அப்படிங்கிறதான் அதுக்கு அர்த்தமே ஒழிய, அடுத்த வசனமே சொல்லுது, நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில் இளைப்பாறுகிறார்கள்.
ஆ சரிங்க. போதும். ஆ படு இல்லை பாரு.
அப்ப அந்த இளைப்பாறுகிறதை குறித்து சொல்லுகிறதான்,
ஆ புரியுதுங்க சார்.
இவர் இனிமேல் இருந்தால் அவருக்கு அது கஷ்டம், அதனால அவரை நம்ம என்ன செய்வோம்,
ஆ கஷ்டம். எடுத்து மரி ஆ தேவன்ட்ட எடுத்துங்க.
மேலே போட்டோம், பரதீசாவுக்கு போட்டோம் அப்படின்ற அந்த இரக்கம், மரணம் என்பதை குறித்த வார்த்தை தான் அது.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா எப்படி ஒரு நாள் எந்திரிக்க போறான் நீதிமான், என்ன செய்ய போறான், எந்திரிக்கத்தானே போறான், அதுக்கு ஒரு ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு பாராட்டுற இரக்கம்.
எப்படி எந்திரிக்க போகிறான்? ஆ
நம்மளே எத்தனை பேருக்கு ஜெபம் பண்ணி அனுப்பி விட்டுருக்கோம், ஆண்டவரே இவர்களை பாடுகளுக்கு உட்படுத்தாதிரும், தேவன் இரக்கம் பாராட்டும். படுக்கையில் இருக்கிற கொள்ள பேர் இப்படித்தானே ஜெபம் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க இவங்க. அப்படி ஜெபம் பண்றதே நான் தப்புன்னு சொல்லுவேன். தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். ஆக்சுவலாக இவனுக்கு பிடிக்கல, போய் தொலையட்டுங்கிறதுக்கு என்ன ஐயோ சிரிக்கிறோம், சரி சிரிப்போம், என்ன தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கை தாங்கட்டும் அப்படி இப்படின்னா தூக்கிட்டு போ, பாடா இருக்கு அப்படின்னு சொல்றத மறைமுகமா தேவன்ட்ட கன்ஃபர்ம் அப்படி பண்ணக்கூடாது. ஜெபமே அப்படி பண்ணக்கூடாது.
வேணும். சரிங்க சார்.
அப்ப என்ன சொல்லலாம்னா, ஆண்டவரே இவர்கள் இந்த பூமியில உமக்கு மகிமையா வாழ்ந்திருக்கிறாங்க, பாடுபடுகிறார்கள், எங்களுடைய மனம் கஷ்டமா இருக்கு, தேவ நீதியை சரி கட்டுகிறவர், உம்முடைய பார்வைக்கு நலமானபடி நாங்கள் பார்க்குறோம்னா எங்களுக்கு தொடர்ந்து உற்சாகமாய் அந்த பணிவிடை செய்ய பலனும் கிருபையும் சந்தோஷத்தையும் தாரும்.
ம். சரி. பலன். ஆ. ஆ சரிங்க சார்.
பாடு பார்க்குறது அவ்வளோ சீக்கிரமாக நல்ல விஷயம் கிடையாது, அவ்வளவு எளிமையான விஷயம் கிடையாது, மன போராட்டமான விஷயம். அப்படி தான் நம்ம ஜெபம் பண்ண முடியும். நீங்கள் ஆண்டவரே உங்களுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன், எனக்கே பிடிக்கல, நீர் எப்படி விட்டுட்டு இருக்குன்றதுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்குற மாதிரி கேட்குறது அப்படிலாம் ஜெபம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல சினம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த சினம் கடந்து போக மட்டுங்கிறது அதே தேவ கோபாக்கினை கேஸ் தான். இந்த வசனம் அதுக்கு ரிலேட்டடாக தான். இவங்க இதெல்லாமே அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சின்னு எந்த வசனத்தை வச்சு ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா கிடையாது.
சரிங்க சார்.
அப்படி ஒரு நம்ம அந்த அப்படி ஒன்று அவங்க சொல்லிட்டாங்கனாலே 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 1-3 வசனம் பொய்யாயிடும் தம்பி.
ஆ சரிங்க சார்.
கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் ஒளிப்பட்டவர்களே அந்த நாள் வராது.
பாவம் மனுஷன் வெளிப்ப நாள் வராது.
அந்த நாள் என்ன நாள்? கிறிஸ்துவின் நாள், டே ஆஃப் லார்ட், கர்த்தருடைய நாள்னே கூட வச்சுக்கோங்க.
ஆ.
முதல் வசனம் நாம் கிறிஸ்துவின் இடத்துல சேர்க்கப்படுகிறதுங்கிறது அந்த வசனம் பொய்யா போகும். அதனால அதை நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா, அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு முன்பு நாம் எடுத்து கொள்ளப்படுவோம் என்பதை நம்ம நம்ப முடியாது. வசனம் இல்லை. அப்போ இப்போ ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள இப்போ ரீசெண்டாக ஒரு கேள்வி என்ன வந்தது அப்படின்னா, நாங்கள் முன்னாடி போகிறோம், நீங்கள் பின்னாடி வாங்க. அப்போ என்னை பொறுத்தளவு வந்து முன்னாடி போகிறோம் பின்னாடி போகிறோம், அவன் வேலை முடிஞ்சுன்னா அவன் போயிடுவான்.
போயிட்டு.
அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச ரகசிய வருகை.
ஆ சரிங்க சார்.
சாவுதான் ரகசிய வருகை, சொல்லாமல் வர்றது.
ஆ.
என்ன சிரிச்சுக்கிட்டு இருப்போம், நாளைக்கு கூட நம்ம இல்லாமல் கூட போயிடலாம், அது விஷயம் இல்லை.
சரிங்க சார்.
புரியுதா உங்களுக்கு? ஆனால் எனக்கு பொறுத்தவரை அதான் ரகசிய வருகை. உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குன்ற அந்த உபதேசம் தப்பு. ஏன் இதை நம்ம அடிக்கிறோம் திரும்ப திரும்ப, ஏன் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்குள்ளே போகும்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, இந்த ஒரு உபதேசம் தான் பல தப்பான உபதேசம் உள்ள புகுந்து இன்னைக்கு கிறிஸ்தவத்தை கெடுக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கு.
சரிங்க சார்.
உனக்கு உபத்திரவம் இல்லை, உனக்கு பாடு இல்லைன்னு இவங்க சொன்னாங்கல்ல, அதுல இருந்து தான் இந்த faith teaching, grace teaching, hyper grace என்ன இப்பெல்லாம் இன்னைக்கு நிறைய பேசி நிறைய எக்ஸ்ட்ரீம்ல உனக்கு பாடு இல்லைன்னு சொன்ன உபத்திரவங்கள் வழியா தான் நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆமாங்க சார். ஆ.
அந்த நம்பிக்கையில போறது வரையில அவங்க உபத்திரவப்படுகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. உனக்கு உபத்திரவ காலம் இல்லைன்னு சொல்லும் போது அவன் எனக்கு எப்போதுமே உபத்திரவம் இல்லை, நான் மனவாட்டி, மணவாளன் உபத்திரவப்பட்டார், மணவாட்டி நான் ஏன் படணும்? அப்ப என்னை அவர் கொழு கொழு செழுமையா வைக்கிறதுக்காகத்தான் அவர் ரத்தமே சிந்தினாரு. அப்ப நான் செழிப்பாதான் இருக்கணும்னு சொல்லி ஒரு செழுமையின் உபதேசத்துக்குள்ள, கிருபையின் உபதேசம்னு போலி கிருபை உபதேசத்துக்குள்ள, இதுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் மாட்டினது காரணம் இதுக்கு அடிப்படை இந்த உபதேசம். நான் என்ன சொல்லுவேன்னா, இவனுங்களை அடிக்கிறதை விட அவனை அடிச்சோம்னா
ஆ புரியுதுங்க சார்.
வேற புடுங்கிட்டோம்னு வச்சுக்கவேன், மேல இதெல்லாம் வளராது.
ஆ.
மேல இந்த குப்பையெல்லாம் வளர்ந்ததுக்கு காரணம் என்ன?
வேறு சரியில்லை.
வேர் இந்த உபதேசம் வேறா இருக்கிறதுனாலதான். இந்த உபதேசத்தை இவங்க வேறா போட்டாங்க.
ம்.
மணவாட்டிக்கு பாடு கிடையாது, அந்தி கிறிஸ்து ஆட்சிக்குள்ள போகாது, முன்னாடியே பறந்துரும்னு சொன்னான் பத்தியா?
ஆமாம் சார்.
அந்த இடத்துலதான் இவன் தப்பு பண்ணான். அங்க அங்க அந்த இதை நம்பினாங்க பாருங்க. அங்க இருந்தா முளைச்சு முளைச்சு இந்த மாதிரி கலைகள் வந்துச்சு.
சரிங்க சார்.
அந்த இடத்துல முளைச்ச கலை. இப்ப நான் வந்து ஹைப்பர் கிரேஸை தனியா அடிக்கிறேங்கிறாங்க, ஃபெய்த் டீச்சிங் அடிக்கிறேங்கிறாங்க, அதை இந்த உபதேசம் என்னது செழுமையின் உபதேசத்தை அடிக்கிறோங்கிறாங்க. நீ எல்லா கருமத்தையும் இருக்கட்டும், அதோட வேர் என்னது? சீக்ரெட் கம்யூனிட்டி, ரகசிய வருகை, உபத்திரவம் இல்லை என்று போதிக்கப்பட்ட உபதேசம்.
ம்.
அப்ப நான் ஏன் இதை அடிக்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க சார்.
நான் வேற வெட்டுனா திரும்ப மேல எதுவும் தப்பா முளைக்காதுங்கிறேன்.
ஆ ஆமாங்க சார்.
நீ வேற வேற வச்சுக்கிட்டு நீ மேல கிளைய பூரா தேவையில்லை தேவையில்லை நறுக்கிக்கிட்டு இருந்தா நீ கடைசி வரலும் கனி கொடுக்க மாட்டே.
ம்.
உயிர்த்தெழுதலை குறித்து, மறுரூபமாக்கப்படுதலை குறித்து, எடுத்துக்கொள்ளப்படுதலை குறித்து தெளிவாக நாம பேசலைன்னு வச்சுக்கவேன்,
சரிங்க.
பைபிள்ல சொல்லப்படி பட்டி எழுதப்பட்டபடி துப்புரவாக தேவனால் அருளப்பட்ட பிரகாரம் துப்புரவாக தேவ சன்னதியில் பேசணும். இதுதான் நம்மளுடைய பேஸ்.
சரிங்க சார்.
நீ என்ன கருத்து சொன்னாலும் இருக்கா வசனம்னு தான் கேட்பேன்.
ம்.
இருந்தா சொல்லி, இல்லையா கிளம்பு. இந்த வசனத்துக்கு இதுதான் அர்த்தம். அதுலயும் தெளிவா சொல்றேன். கிறிஸ்துவினால் சமீபமா இருக்கிறதாக சொல்லப்பட்டால் நம்ம தமிழ் பைபிள்ல இருக்கு. ஆங்கில பைபிள் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? கேஜேவில கிறிஸ்துவினால் நடந்து விட்டதாக சொல்லப்பட்டால். ஏன்னா அந்த காலத்துல அவன் என்ன பேசி வச்சிருக்கான்னா, வருகை வந்துருச்சு, இயேசு வந்துட்டார், நம்மெல்லாம் கைவிடப்பட்டோம்னு சொல்லிட்டாங்க.
வந்துருச்சு.
ஏ கவலைப்படாதடா, அந்தி கிறிஸ்து வராம அந்த நாள் வராதடான்னு சொன்னது பவுலே. அதுக்கு ஆன்சரா தான் சொன்னது.
ஆ சரிங்க சார்.
நமக்கு தான் சமீபமா இருக்கிறதாக சொல்லப்பட்டாலும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆ.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
அதனால அந்த சினம் கடந்து போகிறதா இருக்கட்டும், அந்த அந்த தீங்கு நாள் தீங்கு வராதுக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்படுறது, அது சாவை பத்தி பேசணும் வசனம்.
ஆ சரிங்க சார்.
என்ன இனிமேல் இந்த பயம் இருந்தா பாவம், அவன்
பாவம். ஆ.
ரொம்ப கஷ்டப்பட்டுருவான், அவன் மேல பாராட்டுற இரக்கம். சரி வாப்பா,
வாப்பா.
கொஞ்ச நேரம் இந்த அறைக்குள்ள பிரவேசி, இளைப்பார் இளைப்பார், நீ அறை வீட்டுக்குள் பிரவேசி இளைப்பார்.
ஆ.
நம்ம ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது இளைப்பாறுதல் கிடையாது. நம்ம ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மறுபடியும் பூமிக்கு என்ன செய்ய போறோம்?
வரப்போகிறோம்.
வரப்போறோம். அது இளைப்பாறுதலா?
இல்லைங்க சார்.
இளைப்பாறுதல்னாலே சாவுன்னு தெரிய வேணாம்.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க சார்.
இளைப்பாறுகிற ஸ்தலம்ன்றதானே பரதீசா?
ஆமாங்க சார்.
அங்கதானே மரித்த பரிசுத்தவான்கள் இளைப்பாறி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசினால என்ன அர்த்தம்?
ஆமாங்க சார். சாவு, மரணம்.
நீ போகலாம். தானியேல் 12 சொல்ற, நீ போகலாம், முடிவு மட்டும் போயிரு. நாட்கள் முடிவுல உன் சுதந்திரத்துக்கு முடிவு மட்டும் நீ போய் இரு. அதுதான் அந்த இளைப்பாறுகிற ஸ்தலம்.
சரிங்க சார்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுதுங்க சார்.
உயிர் தெழுதலையும் இதையும் இளைப்பாறுதல்னு சொல்லக்கூடாது. அது வந்து மீட்பு.
ஆ.
அது என்னது?
சரிங்க சார். மீட்பு.
மீட்பு. இங்க தீங்கு வராததுக்கு முன்னேன்னு சொல்றது எதை சொல்றாரு? சாவ சொல்றாரு. இனிமேல் இப்ப நம்ம ஒரு வயசானவங்களை பார்க்கிறோம், இனிமேல் இருந்தா இவங்க ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க.
கஷ்டம். ஆ.
அதனால ஆண்டவர் இரக்கம் பாராட்டி அவங்களுக்கு அவங்களுடைய ஜீவனை எடுத்துக்கொள்கிறார், நீதியை சரி கட்டி எடுத்துக்கொள்கிறார். அதைத்தான் அங்க சொல்றாரு.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா? அந்த வசனம் புரிஞ்சதுல?
புரிஞ்சுதுங்க சார். அது புரிஞ்சுதுங்க சார்.
அடுத்து அதை கேள்வின்னு கொண்டு வர மாட்டேல்ல, நீ கொண்டு வருவ, அப்புறம் நான் ஏதாவது சொல்லுவேன், நீ இப்படி சிரிப்ப, அங்க இருந்த இழிக்காம கேட்க வேண்டியதானே, இழிக்காம பேச வேண்டாம்னு சொல்லுவாங்க. அவன் எப்போதுமே நல்ல சிரிச்ச முகத்துக்காரன். அவன் நீங்க சொன்ன மாதிரி இழிச்ச வாயின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனா நல்ல பையன். என்ன உங்களை வெறுப்பேற்றணும்னு அவன் சிரிக்கலை, ஆனா சிரிக்கிறது உங்களுக்கு வெறுப்பா இருக்குன்னா தொடர்ந்து சிரிப்போம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you pastor.